இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
tasmac வழக்கில் கோட்டை விட்ட திமுக அரசு, அடுத்தடுத்து கைது செய்ய தீவிரம் காட்டும் அமலாக்கத்துறை. senthilbalaji தம்பியினால் திமுகவுக்கு வருகிறது ஆபத்து. senthilbalaji தம்பி அசோக் அவர்கள் tasmac நிறுவனத்துக்கும் செந்தில் பாலாஜிக்கும் இடையிலிருந்து வேலை பார்த்திருக்கிறாரு. அதே போன்று செந்தில் பாலாஜிக்கும் திமுக குடும்பத்துக்கும் இடையிலிருந்து வேலை பார்த்திருக்கின்றாரு senthilbalaji தம்பி அசோக்கு. ஸோ 2 ஆண்டு கால தலைமறைவுக்கு பிறகு நேத்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகியிருக்கின்றார். ஸோ அவரால் திமுகவுக்கு என்ன ஆபத்து அப்படின்ற விஷயத்தையும் விரிவா பார்க்க போறேங்க. முதல்ல tasmac வழக்கில் எப்படி திமுக கோட்டையை விட்டுருக்குது அப்படின்ற விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த டாஸ்மார்க்கில் அமலாக்கத்துறை ஆய்வு நடத்தினதுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் போனது திமுக தான். ஸோ நீதி வேண்டும் என்று நீதிமன்றத்தை நாடிவிட்டு அந்த நீதிமன்றத்தை விட்டுட்டு உச்ச நீதிமன்றம் போனதே வந்து திமுக செய்த பெரிய தவறு. அதனாலே நீதியரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக கோபம் அடைந்து விட்டார்கள். அது மட்டும் இல்லை, திமுக எந்த அளவுக்கு சிக்கியிருக்குது என்று பார்க்கின்ற பொழுது நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது என்ற விஷயத்தை கூட புரிந்து கொள்ளாம இத்தனை நாளும் வழக்கை அணுகி இருக்கின்றார்கள். ஏன்னா நேற்று அமலாக்கத்துறையானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கருத்தை கேட்டது. என்ன கருத்து அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஐயா மார்ச் 25ஆம் தேதி வரைக்கும் அமலாக்கத்துறையானது எந்த விதமான சோதனையும் செய்யக்கூடாது, விசாரணையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு எங்க விசாரணைக்கு அதிரடியாக தடை போட்டுடுச்சு உயர்நீதிமன்றம். அந்த தடை தொடர்கிறதா இல்லை அந்த தடை நீங்கி விட்டதா அப்படின்னு வந்து நீதியரசர் எஸ்.எம். சுப்பிரமணியன் மற்றும் நீதியரசர் ராஜசேகர் அமர்வுல நேத்து கேட்டாங்க அமலாக்கத்துறை. உடனடியாக உயர்நீதிமன்ற நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுது ஒரு அமர்வானது இந்த வழக்கை நாங்கள் விசாரிக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களோ அப்பொழுதே வந்து அவங்க விதித்த தடையானது காலாவதி ஆகி போயிடுச்சு. இந்த வழக்கு புதிய அமர்வுக்கு வந்திருக்கிறது. புதிய அமர்வுல ஏதாவது தடை வாங்கியிருந்தீங்கன்னா அந்த தடை தொடரும். அதனால ஏற்கனவே விசாரணைக்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டு விட்டது. நீங்க உங்க விசாரணையை வழக்கம் போல தொடரலாம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் விசாரணை தொடர்ந்து நடக்கக்கூடாது. அப்படி தொடர்ந்து நடந்தா ஆதாரங்கள் அள்ளி சென்று விடும் அமலாக்கத்துறை. அதற்கு பிறகு யார் ஊழலில் ஈடுபட்டாங்களோ அங்க அத்தனை பேரும் உள்ள போகணும். அதனால இந்த வழக்கு நடக்கக்கூடாது, தடை விதிக்கப்பட வேண்டும், சட்டவிரோதம் என்று சொல்லி அதற்கான ஆவணங்களை கொடுத்து இந்த வழக்கையே ரத்து பண்ணி போடணும் அப்படின்றதுக்காக தான் tasmac நிறுவனமும் தமிழக அரசாங்கமும் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் என்று சொல்லிட்டு படிப்படியா ஏறிட்டு இருக்கின்ற பொழுது விசாரணைக்கு தடை இல்லை அப்படின்னு இரு நீதியரசர்கள் அமர்வானது அமலாக்கத்துறைக்கு கிரீன் சிக்னலை காட்டிவிட்டது. இனிமே வழக்கானது வேகம் எடுக்கும். ஏற்கனவே டாஸ்மார்க் வழக்கில் அமலாக்கத்துறையானது ஒரு 48 பக்க அறிக்கையை தாக்கல் பண்ணிட்டாங்க. எப்படியெல்லாம் நாங்கள் சோதனை செய்தோம், டாஸ்மாக் நிறுவனம் வைக்கின்ற குற்றச்சாட்டுகளுக்கு அடிப்படை ஆதாரமற்றது என்றதெல்லாம் தெளிவாக எடுத்து சொல்லிட்டாங்க. இதற்கு தமிழக அரசாங்கமும் சரி டாஸ்மாக் நிறுவனமும் சரி விளக்கம் அளிக்க வேண்டும். அதற்கு தான் நேற்று டாஸ்மாக் நிறுவனமும் தமிழக அரசாங்கமும் விளக்கம் அளித்திருக்கிறது. முதல்ல அவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அமலாக்கத்துறை என்பது ஒரு விசாரணை அமைப்பு தான். அவங்க நீதியை காப்பாற்றக்கூடிய நீதியரசர்கள் அல்ல. ஏன்னா இவங்க விசாரணை நடத்துறாங்களே கண்டி சோதனை நடத்தவே இல்லை. புலனாய்வு செய்வது போன்று நோண்டி நோண்டி விசாரிக்கிறாங்களே அன்றி ஒருபோதும் சோதனை செய்யவில்லை. அதனால சட்டத்தை மீறி அவங்க விருப்பம் போல எந்தவித சோதனையும் செய்ய முடியாது. அது மட்டும் கிடையாது, டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய அதிகாரிகளிடமிருந்து செல்போன்லையும் அதே மாதிரி லேப்டாப்லையும் இருந்து ஏகப்பட்ட தகவல்களை வந்து தரவிறக்கம் செய்திருக்கின்றார்கள் பென்டிரைவ்ல. ஸோ அந்த தகவல்கள் என்னென்ன எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். ஏன்னா அமலாக்கத்துறையானது சோதனையிடுவதும் அதில் கைப்பற்றப்பட்ட தகவலும் ஒட்டுமொத்தமாக ரகசியமானது அப்படின்னு அமலாக்கத்துறையானது சொல்லுது. ஆனா சோதனையெல்லாம் முடிந்து விட்ட பிறகு பொதுவெளியில டாஸ்மாக்ல இவ்வளோ 1000 கோடி ஊழல் நடந்திருக்குது என்று சொல்லிவிட்டு அவங்க அறிக்கையை வெளியிடுறாங்க. அப்பெல்லாம் ரகசியம் காக்க மாட்டாங்களா? 1000 கோடி ஊழல் என்று வெளியே சொல்ல முடியும். ஆனா பென்டிரைவ்ல அவங்க டாஸ்மாக் நிறுவனத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் விவரங்களை எங்களுக்கு தரமாட்டாங்களா? அதனால எங்க ஆபீஸிலிருந்து என்னென்ன ஆவணங்களை டிஜிட்டலா கைப்பற்றினாங்களோ அத்தனையும் எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக் நிறுவனமும் தமிழக அரசாங்கமும் கேட்டிருக்கிறது. ரெண்டாவது, ஒரு பெண் ஊழியரை விசாரிக்கிறாங்கப்பா அமலாக்கத்துறை. ஆனா அந்த பெண் ஊழியரை விசாரிப்பதற்கு ஒரு பெண் அதிகாரி இருக்கணுமா இல்லையா? ஏன் பெண் அதிகாரி இல்லை? இரண்டாவது, அரசு ஊழியர்களை வந்து தூங்கவே விடலை. அங்க மனிதாபிமானம் அற்று போகிறதா இல்லையா? மொத்தத்துல தன் விருப்பம் போல செயல்பட்டு இருக்குது அமலாக்கத்துறை. அதற்கு அனுமதி கிடையாது. சட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா அவங்க மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு மனித உரிமை மீறல்ல இருந்து ஆவணங்களை அள்ளி சென்றிருக்கின்ற விஷயம் வரைக்கும் எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு அமலாக்கத்துறை இடத்துல டாஸ்மாக் நிறுவனமும் தமிழக அரசாங்கமும் நீதிமன்றத்தில் கோரிக்கை வைத்து பெறுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில விசாரணைக்கு தடை இல்லப்பா, நீங்க விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால அமலாக்கத்துறையானது யாரெல்லாம் இந்த 1000 கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சம்மன் பறந்து கொண்டு இருக்கிறது. ஸோ அடுத்தடுத்து யார் சிக்க போறாங்கன்னு தெரியல.
ஏற்கனவே அமலாக்கத்துறையானது tasmac நிறுவன ஊழல் வழக்கில் வாதத்தை வைத்து விட்டதுனால நேற்று தமிழக அரசாங்கம் தன்னுடைய வாதத்தை வச்சுது. ஆனால் அந்த வாதமானது முழுமையாக நிறைவடையவில்லை. அதனால ஏப்ரல் 19ஆம் தேதி இந்த விசாரணையை தள்ளி வச்சிருக்கிறாங்க. ஸோ அமலாக்கத்துறையினுடைய கைகள் அவுக்கப்பட்டிருக்கிறது, வேகம் எடுக்கும் விசாரணை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இவங்க ஓடி இருக்கிறாங்கன்னா பெரும் புள்ளி இதில் சிக்கியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்கப்பா. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், செந்தில் பாலாஜி தம்பி தான் வந்து tasmac நிறுவனத்துக்கும் செந்தில் பாலாஜிக்கும் இடையில இருந்து வேலை பார்த்தவர். அமலாக்கத்துறையானது அவரை குறிவைக்கும். ஸோ அடுத்தது யாருக்கு டார்கெட் என்று பார்க்கின்ற பொழுது திமுகவுடைய தலைமை குடும்பத்துக்கு தான் அப்படின்னு சமூக வலைத்தளத்திலும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் செய்தி வருகிறது. ஏன்னா செந்தில் பாலாஜி தம்பியை ரொம்பவே பத்திரமாக காப்பாற்றினது உதயநிதி அவர்களுடைய மேற்பார்வையில் தான் நடந்தது. ஸோ உதயநிதி அவர்கள் செந்தில் பாலாஜி தம்பியை இவ்வளோ ஜாக்கிரதையாக ஏன் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. உதயநிதி தான் செந்தில் பாலாஜி தம்பியை காப்பாற்றி வைத்திருந்தாரா என்பதை பற்றியான விவரம் நமக்கு கிடைக்கல. ஆனால் பல சட்ட வல்லுநர்களும் அதே மாதிரி அரசியல் விமர்சகர்களும் உதயநிதியை தவிர இவ்வளவு பாதுகாப்பாக செந்தில் பாலாஜி தம்பியை காப்பாற்ற முடியாது. ஏன்னா நேற்று சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துக்கு செந்தில் பாலாஜி தம்பி வந்தாரு. அவர் எங்கேயோ ஓடி போய் தலைமறைவாக இருந்தவர் மாதிரியே தெரியல. நல்லா ஏசி அறையில சாப்பிட்டு சாப்பிட்டு ஓய்வெடுத்தவர் மாதிரி இருக்கிறது. எங்கேயும் வாடலை வதங்கலை, சும்மா தலை தலைன்னு ஃப்ரெஷ்ஷா வெள்ளையா நீட்டா உடை போட்டுட்டு வந்திருக்கிறாரு. அவரு பயந்துகிட்டு எங்கேயோ ஒளிந்திருந்தார் என்று சொல்வதெல்லாம் தவறு. ஏற்கனவே செந்தில் பாலாஜி தம்பி அவர்களை கைது செய்து விட்டோம், கேரளா அமலாக்கத்துறையினர் போய் கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தகவல் பரவுச்சு. ஆனா திடீர்னு செந்தில் பாலாஜி தம்பியை கைது பண்ணல, அவர் எங்க இருக்காருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி போட்டாங்க. கோவாவில் கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னவங்க பிறகு கைது பண்ணல அப்படின்னு ஏன் மறுத்தாங்க அப்படின்ற விஷயமானது நமக்கு தெரியவே இல்லை. இப்ப செந்தில் பாலாஜி தம்பி கோர்ட்ல வந்து ஆஜராயிருக்காரு. ஸோ இத்தனை நாளும் அவர் எங்க தலைமறைவா இருந்தாரு அப்படின்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில எழுகிறது. இரண்டாவது, காவல்துறையிடம் இருந்து சிக்காம இத்தனை நாள் செந்தில் பாலாஜி தம்பியை யார் காப்பாற்றினது? குற்றவாளியை காப்பாற்றினவரும் குற்றவாளி தான் இல்லையா? அமலாக்கத்துறையானது சம்மன் அனுப்பிய பிறகும் செந்தில் பாலாஜி தம்பி அவர்கள் ஏன் ஆஜராகல? அதாவது தப்பே செய்யலப்பா, நாங்கள் எந்த வித ஊழலும் பண்ணலப்பா அப்படின்னா ஏன் இவர் ஓடி ஒளிய வேண்டும்? தப்பு செய்யலை என்பதை இவர் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கலாமே. ஸோ தலைமறைவு என்பது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகவா, இல்ல தான் யாரையும் காட்டி கொடுத்து விடக் கூடாது என்பதற்காக தலைமறைவாக இருந்தாரா? அவருடைய உயிருக்கு ஆபத்து இருந்ததா, அதனால்தான் தலைமறைவாக இருந்தாரா அப்படின்ற கேள்வி எல்லார் மத்தியிலும் எழுகிறது.
ஏன்னா செந்தில் பாலாஜி தம்பி அவர்களை குறிவைக்கிறாங்க எல்லாரும் அப்படின்னு பார்க்கும்போது செந்தில் பாலாஜி அவர்களை விசாரிக்கின்றார்கள். ஏப்பா ஒரு 330 கோடிக்கு ஒரு வீடு கட்டுற, அந்த வீடு யாருது, எங்கிருந்து பணம் வந்தது, அதை சொல்லுப்பா விவரத்தை, நிலம் எப்படி வாங்கினீங்க அப்படின்னு செந்தில் பாலாஜியை கிட்ட கேட்கின்ற போது செந்தில் பாலாஜி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய தம்பி தான் அசோக் என்பதை சொல்ல மறுக்கின்றார். என்னுடைய தம்பி என்று கூறப்படுகின்ற அசோக் அவர்களுக்குத்தான் முழு விவரம் தெரியுமே அன்றி எனக்கு சுத்தமா தெரியாது அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்லிடுவார். ஸோ செந்தில் பாலாஜி மீது சொல்லப்பட்ட அத்தனை முறைகேடுகளுக்கும் செந்தில் பாலாஜி தம்பி தான் காரணம் அப்படின்னு சொன்னதுனால இப்படி செந்தில் பாலாஜி தம்பி அவர்களை செந்தில் பாலாஜி அவர்கள் காட்டி கொடுத்திருப்பதனால் இப்ப செந்தில் பாலாஜி அவர்களுடைய தம்பி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வந்து ஆஜராயிருக்கிறாரு. இவர் ஆஜராயிருக்கின்றார் என்றால் இத்தனை நாள் கழித்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும் பொழுது செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீனானது ரத்தாகும் போல இருக்கிறதுங்க. உச்ச நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் ஜாமீனுக்கு நீங்கள் என்னென்ன நிபந்தனைகள் விதித்தீங்களோ அந்த நிபந்தனை அத்தனையும் நான் கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது, என்னை நீங்கள் பதவி நீக்கம் பண்ண முடியாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எந்த முதலமைச்சர் தலைமையின் கீழாக நான் பணிபுரிகின்றனோ அந்த முதலமைச்சர் அவர்கள் விருப்பப்படுகின்ற வரைக்கும் நான் அமைச்சராக தொடர முடியும். அதனால என்னை அமைச்சர் பதவியில் இருந்து நீதிமன்றமானது நீக்க முடியாது, அதற்கான அதிகாரம் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கின்றார். என் தம்பி அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு ஆஜராகவில்லை என்பதற்காக என் மீது குற்றம் சுமத்த முடியாது, எனக்கும் என்னுடைய தம்பிக்கும் எந்த விதத்திலும் தொடர்பில்லை அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் விளக்கம் அளித்திருக்கின்றார். ஒருவேளை அவங்க தம்பியை காரணம் காட்டி செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் ரத்தானா என்ன பண்றது? அதனால தான் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் அவங்க தம்பி ஆஜராவதற்கு 2 நாளைக்கு முன்பாக உச்ச நீதிமன்றத்தில் போய் மனுவை தாக்கல் பண்ணியிருந்தாரு. ஜாமீன் நிபந்தனைகளை நான் மீறவில்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி வைத்த அத்தனை வாதங்களையும் ஏற்றுக்கொண்டதா என்பதை பற்றி நமக்கு தெரியல. நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய வழக்கில் கூட அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முதல்வராக தொடரக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவிட முடியாது. ஆனால் உங்க மீது வழக்கு இருக்கிறது, அதனால இந்த வழக்கை வச்சுக்கிட்டு நீங்க மக்களுக்கு சேவையாற்ற முடியாது. அதனால் நீங்க என்ன பண்றீங்க, முதலமைச்சராக கூட தொடருங்க, ஆனா சட்டமன்றம் போகாதீங்க, எந்த கோப்புலையும் கையெழுத்து போடாதீங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க, டம்மி ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களும் என்ன நீங்க பதவி நீக்கம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பதனால செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடரலாம். ஆனா கோப்புகளில் கையெழுத்து போடுகின்ற அதிகாரமோ சட்டமன்றத்தில் செல்கின்ற அதிகாரமோ அவருடைய துறை சார்ந்த விஷயங்களை கவனிப்பதற்கோ நீதிமன்றமானது இடைக்கால தடை விதிக்கலாம். ஸோ செந்தில் பாலாஜி தம்பியினால செந்தில் பாலாஜிக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதனால தான் 2 ஆண்டு காலமாக தலைமறைவாக இருந்த செந்தில் பாலாஜி தம்பி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் வந்துடுறா தம்பி, வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகுங்கடா அப்படின்னு சொன்ன பிறகு செந்தில் பாலாஜி தம்பி அவர்கள் ஹாயா எந்தவித பயமும் இல்லாமல் ஜாலியாக வந்து ஆஜராகின்றார். அது மட்டும் இல்லை, சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வந்த செந்தில் பாலாஜி தம்பி அவர்கள் அமலாக்கத்துறை இடத்துல ஏகப்பட்ட ஆவணங்களை கேட்டிருக்கிறார். ஏன்னா இந்த போக்குவரத்து துறையில் ஊழல் நடந்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதில் அமலாக்கத்துறையானது 2 முறை குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்குது. ஸோ ஒட்டுமொத்த ஆவணங்களையும் எங்களுக்கு தரணும், படிச்சுட்டு வந்து தான் அமலாக்கத்துறை என்ன கேள்வி கேட்குதோ அந்த கேள்விக்கு நாங்கள் பதிலளிக்க முடியும், அதனால் எங்களுக்கான ஆவணங்களை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கோம் 3000 பக்கம், அது ஏற்கனவே கொடுத்துட்டோம். இப்போ 5000 பக்கம் கூடுதலான குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கிறோம். 2600 பேர் வந்து சாட்சியாக சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். அத்தனை விவரத்தையும் நாங்கள் சிடியா போட்டு கொடுத்துட்றோம், அவங்க பார்த்துக்க சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி தம்பியும் செந்தில் பாலாஜி அவர்களும் அதோட செந்தில் பாலாஜியுடைய பிஏ மற்றும் செந்தில் பாலாஜி தம்பியுடன் இருந்த ஒரு 10 பேரும் அவங்க என்ன வாதத்தை வச்சான்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்து டிஜிட்டல் முறையில் சிடியில் எங்களுக்கு தர வேணாம், பென்டிரைவிலும் தர வேண்டாம், எங்களுக்கு பேப்பரில் கொடுங்க, அப்போதான் சான்றளிக்கப்பட்ட ஆதாரங்கள் என்ன, சான்றளிக்கப்படாத ஆதாரங்கள் என்ன என்று விவரம் தெரியும் எங்களுக்கு, அதனால் பேப்பரில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த பாருங்க, புதிய சட்டத்தின் அடிப்படையில் ஆவணங்களை டிஜிட்டலாக கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எப்படி கொடுக்க போகிறாங்க செந்தில் பாலாஜி தம்பிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் என்று தெரியல. அந்த 5000 பக்கம் ஆவணங்களை படித்து பார்த்து விட்டு வந்து தான் அமலாக்கத்துறை நடத்துகின்ற விசாரணைக்கு ஆஜராவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இத்தனை நாளும் அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு ஆஜராகாமல் இருந்த செந்தில் பாலாஜி தம்பிக்கும் அதே மாதிரி செந்தில் பாலாஜி தம்பியுடன் இருந்த ஒரு 11 பேருக்கும் அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமானது ஜாமீன் வழங்கியிருக்கிறது. அதனால எந்தவித பிரச்சனையும் கிடையாது செந்தில் பாலாஜி தம்பிக்கு. 2 லட்சம் ரூபாய் நீங்க ஏப்ரல் 20ஆம் தேதிக்குள்ள ஜாமீன் தொகையை கட்டிவிட்டு ஜாலியா எங்க வேணாலும் இருங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி தம்பிக்கு ஜாமீனும் வழங்கிவிட்டார்கள். எந்த இடத்திலும் சரி செந்தில் பாலாஜியும் செந்தில் பாலாஜி தம்பியோ குற்றம் செய்யவில்லை என்று சொல்லலை. அதனால குற்றச்சாட்டுகள் அப்படியே தான் இருக்குது. இனிமே தான் அமலாக்கத்துறையானது விசாரிக்க போகிறது. ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் அவங்க தம்பியை கைகாட்டி இருப்பதனால செந்தில் பாலாஜி தம்பி அவர்களை இனிமே விசாரிக்கின்ற போது டாஸ்மார்க் வழக்கிலும் சரி, போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய வழக்கிலும் சரி, பல திமுக முன்னணி தலைவர்கள் உள்ளே போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுலேயும் அமலாக்கத்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருந்ததை நீக்கி விட்டாங்க. ஸோ இந்த வழக்கை எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோதம் என்று சொல்லிட்டு ரத்து செய்து விட வேண்டும் என்பதற்காக உயர்நீதிமன்றத்தை நாடின அவங்க திடீரென உயர்நீதிமன்றத்துக்கு தெரிவிக்காம உச்சநீதிமன்றம் போனது, நீங்களே உயர்நீதிமன்றத்தை நாடிவிட்டு நீங்களே உயர்நீதிமன்றம் வேண்டாம் என்று உச்சநீதிமன்றம் போனது எதற்கு அப்படின்ற கேள்விக்கு பதில் இல்லாதனால இனி அமலாக்கத்துறையானது விசாரணையை தீவிரப்படுத்தும் என்பதனால யார் யார் சிக்க போறாங்கன்னு தெரியல. ஸோ தலைமறைவாகவே இருந்த senthilbalaji தம்பி தலைமறைவாகவே இருந்திருக்கலாம். ஆனா ஏப்பா ஜாமீன்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன் வந்து ஆஜராயிடு அப்படின்னு எங்கிருந்தோ வந்த உத்தரவின் பேர்ல தலைமறைவாக இருந்த சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த senthilbalaji தம்பி அவர்கள் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்கின்றார். ஜாமீனே போட்டிருந்தாலும் இனிமே வந்து நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை மனு போட்டு senthilbalaji தம்பி அவர்களை விசாரிப்பார்கள். ஸோ என்னென்ன கக்க போறாரோ, யார் யாருக்கு ஆபத்து வரப்போதோ நமக்கு தெரியல. மொத்தத்தில் தேர்தல் நெருக்கத்தில் திமுகவுக்கு கெட்ட காலம் தான் நினைக்கிறேன். ஏன்னா நேரு தம்பி அவர்களை கிட்டத்தட்ட 10 மணி நேரம் அமலாக்கத்துறையினர் அவங்களுடைய அலுவலகத்துக்கு அழைத்து சென்று விசாரித்திருக்கின்றார்கள். 3 நாளாக நடந்த சோதனையில ஏகப்பட்ட ஆவணங்களை வேற அள்ளி சென்று இருக்கின்றார்களாம். ஸோ அந்த ஆவணத்தின் அடிப்படையில் யார் யாருக்கெல்லாம் சம்மன் பறக்க போகுது என்ற விஷயமா நமக்கு தெரியவே இல்லை. மொத்தத்தில் திமுகவினுடைய ஃபைனான்சியர் யார் யாரோ அவங்களெல்லாம் அமலாக்கத்துறை அள்ளுகிறது என்பது மட்டும் மாற்று கருத்து கிடையாது. சரி, மதியத்தில் நீட்டு தொடர்பான வீடியோவை நம்ம விரிவாக பார்க்கலாம். ஏன்னா நேற்று அனைத்து கட்சி கூட்டமானது நடந்திருக்கிறது. ஏன்னா ஏகப்பட்ட தகவல்கள் நீட்டு தடை தொடர்பான விஷயத்திலும் அனைத்து கட்சி கூட்டத்திலும் கொட்டி கிடக்கிறது. அதை தனி வீடியோவாக தருகின்றேன். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. வீடியோ நல்லா இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கப்பா.